அல்லாஹ் தாலா கூறுகின்றான், அல்லதி ஹலகல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமல. மௌத்தையும் ஹயாத்தையும் அல்லாஹ் தாலா கூறுகின்றான் படைத்தது காரணம் சோதிக்க வேண்டும் என்று. அல் குர்ஆன்ல அல்லாஹ் தாலா பல்வேறு இடத்துல மனிதர்களை நல்லதை கொண்டு சோதிப்பேன், தீமை கொண்டு சோதிப்பேன், கொடுத்து சோதிப்பேன், வாங்கி சோதிப்பேன், பல்வேறு இடத்துல அல்லாஹ் தாலா கூறியிருக்கின்றான். இதுல என்ன தெரிகிறது என்றால், இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்கள், எல்லா நிஅமத்துகள் அல்லாஹ்வின் மூலமாக கொடுத்த ஒரு நிஅமத் தான் அது சோதனை என்று நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பாருங்கள், இன்னைக்கு ஆதமுடைய பிள்ளையுடைய நிலைமை, மக்களுடைய நிலைமை என்ன? காசு எந்து, பணம் எந்து, பேர் எந்து, புகழ் எந்து என்று எல்லாம் கூறுகிறார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையில் சொன்னார்கள். ஆதமுடைய பிள்ளை கூறுகின்றான், மாலி மாலி மாலி, என்னுடைய பொருளாதாரம், என்னுடைய காசு எந்து எந்து என்று. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஒன்று ஒண்ணுமே கிடையாது. என்ன? அக்லைத் அஃப அஃப்னைத், சாப்பிட்டு விட்டாய், அது பிறகு என்ன இருக்கோ அதுதான் உன்னது. லபிஸ் ஃபஅப்லை, ஆடை உடுத்தி கிழிந்து விட்டது, அதுதான் உன்னது. தசத்தக் ஃபஅம்ஸை, சதகா கொடுத்து மறுமைக்காக நீ என்ன சேர்த்து விட்டாயோ இது மூணு தான் உன்னது என்று கூறுகிறார்கள். மரணிக்கக்கூடிய நேரத்தில் மக்கள் பேரும் வாங்கி விடுகிறார்கள், மையத் என்று தான் அழைக்கிறார்கள். அதற்காக அன்பார்ந்தவர்களே, இந்த உலகம் ஒரு சோதனை களம். அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், மௌத்தையும் ஹயாத்தையும் படைத்தது காரணம் சோதிக்க வேண்டும், உங்களை யார் நல்ல அமல்கள் செய்கிறார்கள் என்று. இது கவனம் செலுத்தி நாம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுவதற்காக அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. Assalamu walaikum.